Aarush Herbal ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து டாக்டர் தேவி சரவண்யா பேசுகிறேன். இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒரு வியாதி பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதி. சர்க்கரை வியாதி இல்லாத ஆளுங்க அப்படின்னா நம்ம தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வரணும். அந்த அளவுக்கு மொதல் காலங்கள்லாம் வந்து யாருக்கோ எங்கேயோ ஏதோ ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய இந்த வியாதி இப்போது இந்த காலத்தில் நிறைய பேர்த்துக்கு, ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக அதில் ரெண்டு மூணு பேர்த்துக்கு சர்க்கரை வியாதி இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப ஜாஸ்தியான அளவு, ஜாஸ்தியான ரேஷியோவில் சர்க்கரை வியாதி பிரச்சனை இப்போ எல்லாத்துக்குமே இருக்குது. அதோட வந்து இப்போ ஹெரிடிட்டியாக வர குடும்பத்தில் வந்து அப்பா அம்மாவுக்கு இருக்குது அப்படின்னா உடனே பிள்ளைங்களுக்கும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி பயத்தையும் உண்டு பண்ணி விட்டுறாங்க. அப்போது இந்த சர்க்கரை வியாதியை வந்து மாத்திரை, மருந்துகள், இன்சுலின் எதுவுமே இல்லாமல் இயற்கையான முறையில் எப்படி சரி செய்வது, அதை குணமாக்குனதுக்கு பின்னாடி அது லைஃப் லாங் வாழ்நாள் முழுக்க வரவிடாமல் பார்த்துக்கிறது எப்படி அப்படின்றத பற்றி நான் இன்றைக்கி இப்போ சொல்ல போகிறேன். இப்போது சர்க்கரை வியாதி இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரித்து காண்றது. நார்மலாக நம்மளுக்கு ஒரு அளவுகள் இருக்குது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி பார்க்குறப்போ ஃபாஸ்டிங்கில் நம்மளுக்கு வந்து எயிட்டிலேருந்து ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் சுகர் லெவல்ஸ் இருக்கிறது நார்மல். அதே மாதிரி சாப்பிட்டதுக்கு பிற்பாடு ஒன்றரை மணி நேரம் கழித்து போஸ்ட் ப்ராண்டில் எடுத்து பார்க்குறப்போ ஒன் டுவெண்ட்டிலேருந்து ஒன் ஃபார்ட்டி வரைக்கும் நம்மளுக்கு இருக்கிறது நார்மல். இதில் இதை தாண்டி நம்மளுக்கு வேல்யூஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறது சர்க்கரை நோய், சர்க்கரை வியாதி அப்படின்றத நம்மளுக்கு உணர்த்தி கொடுக்குது. சில பேர்த்துக்கு எனக்கு லேப் டெஸ்ட்லாம் எடுக்கலை, இது வரைக்கும் நான் சுகர் டெஸ்ட் எடுத்துக்கலை அப்படின்றப்போ ஒரு சில குறிகுணங்களை வச்சு நம்மளுக்கு சர்க்கரை வியாதி இருக்குமா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்ன அப்படின்னா, நம்ம யூரின் வந்து ரொம்ப ஒரு மாதிரி தேன் மணம் வந்து நம்மளுக்கு யூரின் போகிறப்ப நம்மளுக்கு அடிக்கும். யூரின் வந்து கொஞ்சம் டென்சிட்டியாக இருக்கும். யூரின் போகிறப்ப எரிச்சல், யூரின் போகிற இடத்துல அரிப்பு இந்த மாதிரி இருக்கும். நம்ம யூரின் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த இடம் நம்மளுக்கு காஞ்சிருச்சுனாவோ ஒரு மாதிரி ஷைனிங்காக பிசு பிசுத்த தன்மை நம்மளுக்கு இருக்கும். யூரின் ஒரு இடத்துல இருந்தது அப்படின்னா நம்மளுடைய ரெஸ்ட் ரூம்லேயோ நம்ம பாத்ரூம் நம்ம அதிகமாக யூஸ் பண்ண முடியாத அந்த பாத்ரூம்லலாம் பார்த்திங்கன்னா ஈ எறும்பு அடிக்கடி நம்மளுக்கு வந்து மொய்க்க ஆரம்பிச்சிடும். எறும்பு எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியாது, கட்டை எறும்பு நிறைய நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். அது அது நம்மளுடைய நம்ம வாஷ்ரூம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கட்டெரும்பு உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு நிறைய மொய்க்க ஆரம்பிச்சது அப்படின்னாவே உடனே நம்ம போய் டெஸ்ட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா நம்மளுடைய சுகர் டெஸ்ட் பண்ணலாம். வேறு என்ன தொந்தரவுகள் எல்லாத்தையும் வச்சுட்டு நம்மளுக்கு சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அதிகமான அளவு உடல் சோர்வு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். திடீர் திடீர்னு மயக்கம், தலை சுத்தல், கிறுகிறுப்பு இந்த மாதிரி தொந்தரவு ஏற்படும். அதிகமான அளவு யூரின் போகும், விட்டு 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 யூரின் போகும். ஒரு மாதிரி பத்து நிமிஷத்துக்கு ஒருக்க, இருபது நிமிஷத்துக்கு ஒருக்க, அடிக்கடி நம்மளுக்கு சிறுநீர் போகிற மாதிரி இருக்கும். நைட் டைம்லாம் பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு தடவை, சில பேர்த்துக்கு இருபது தடவை கூட சுத்தமாக தூக்கமே இல்லாத அளவுக்கு யூரினேஷன் வந்து இருக்கும். சில பேருக்குலாம் வந்து ட்ராவல் பண்ண முடியாத அளவுக்கு, ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணுறதுக்குள்ளே இடைவேளை நிப்பாட்டி நிப்பாட்டி டிரைவர்கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு கொஞ்சம் வண்டியை நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொல்லி நிறுத்தி நிறுத்தி அவ்வளோ தூரம் அவங்க இன்ட்ரப்ட் விட்டு விட்டு யூரினேஷன் வந்து போயிட்டு போயிட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரீக்வன்சி ஆஃப் யூரின் ரொம்ப அடிக்கடி இருக்கும், ஜாஸ்தியாக யூரினேஷன் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா அதிகமாக வந்து வேர்த்து கொட்டுறது. நார்மலாக நம்மளுக்கு ஸ்வெட்டிங் எப்படி இருக்கும்? ஒரு வேலை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு நார்மலான மிதமான ஸ்வெட்டிங் இருக்கும். இதே ஸ்வெட்டிங் நம்மளுக்கு வந்து அதிகமாக வேர்த்து கொட்டி ஒரு மாதிரி நம்ம உட்காந்துட்டோம் அப்படின்னா தார தாரையாக வேர்த்து ஊற்றும். அப்படியே தலையில் நம்மளுக்கு தண்ணியை பிடிச்சி ஊற்றி விட்ட அளவுக்குலாம் சில பேர்த்துக்கு வந்து வேர்த்து கொட்ட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி அதிகமான வியர்வை இருந்தது அப்படின்னாலும் அதுக்கப்புறம் உடம்புல நம்மளுக்கு வறட்சி ஏற்படுறது. அந்த வறட்சி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்கின் ட்ரைனஸ்ஸாக கூட இருக்கலாம். உள்ளுக்குள்ளே நம்மளுடைய வாட்டர் லெவல் நம்மளுக்கு குறைஞ்சி உடம்பு டீஹைட்ரேஷன் கூட ஆகலாம். தோல் வறட்சி, அதே மாதிரி நம்மளுடைய சலைவரி செக்ரேஷன்ஸ் நம்மளுக்கு குறைஞ்சி போய் நா வறட்சி நம்மளுக்கு அதிகமாக நம்மளுக்கு ஏற்படுறது. இதெல்லாம் வச்சு நம்ம சுகர் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இதை தாண்டி சில பேர்த்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து ஏற்படும். சில பேர்த்துக்கு பிசிஓடி ப்ராப்ளம் தொடர்ந்து சுகர் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். சில பேர் நீண்ட நாள் வந்து மருந்து மாத்திரைகள் வந்து எடுக்கிறதுனால கணையம் நம்மளுக்கு செயலிழந்து போகிறதுனாலையும் சில பேர்த்துக்கு சுகர் வரும். ஏதாவது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னால நம்மளுக்கு கணையத்தில் இருக்கக்கூடிய செல்ஸ் நம்மளுக்கு அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு சுகர் வரும். இல்லை ஒரு சில வகையான சிறு வயதில் நம்மளுக்கு ஜாண்டிஸ் பிரச்சனையோ இல்லை டைஃபாய்டு ஃபீவரோ இல்லை நம்மளுக்கு மண்ணீரல் வீக்கம் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏதாவது ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் சீக்கிரமாகவே சுகர் வருவதற்கு வாய்ப்புகளாக வந்து இருக்குது. அதிகமான அளவு உடல் சோர்வு, நம்ம வெயிட் லாஸ்க்கு நம்ம வந்து எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம், ஆனால் தானாகவே நம்மளுக்கு வெயிட் வந்து குறையிறது, எந்த ஒரு காரணமும் இல்லாமல் எந்த ஒரு ரீசனும் இல்லாமல் அதிகமான அளவு உடல் எடை வந்து நம்மளுக்கு போகிறது. அதுக்கப்புறம் உடல் தாங்க முடியாத அளவுக்கு உடல் சோர்வு வந்து நம்மளுக்கு ஏற்படுறது. அதுக்கப்புறம் ஃப்ரீக்வெண்ட்டாக நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏற்படும். யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸாக கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய வாய்களில் வந்து புண் அதிகமாக ஏற்படும். ஈறுகளில் வந்து நம்மளுக்கு இரத்த கசிவு, கம் இன்ஃபெக்ஷன்ஸ் நம்மளுக்கு ரிப்பீட்டடாக நம்மளுக்கு ஏற்படலாம். ஈறுகளில் வந்து நம்மளுக்கு அதிகமான இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏற்படலாம். அதனால நம்மளுக்கு பல் வந்து நம்மளுக்கு ஆட்டம் கொடுக்கலாம். கண் பார்வை வந்து அப்படியே நம்மளுக்கு குறைவு ஏற்படலாம். கை கால் எல்லாமே நம்மளுக்கு மரத்து போகிற பிரச்சனை வந்து இருக்கும். காலில் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாள் நம்மளுக்கு சுகர் இருந்தது அப்படின்னா ஒன்று கால் மரத்து போக ஆரம்பிக்கும், அப்படி இல்லாட்டி பாத எரிச்சல் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். உள்ளங்கையும் எரிய ஆரம்பிக்கும், உள்ளங்காலும் நம்மளுக்கு எரிய ஆரம்பிக்கும். அப்படியே தீக்குள்ளே காலை வச்ச மாதிரி எரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ஊசியால் குத்துற மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்குது, பாதத்துக்கு அடியிலலாம் வந்து ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான உபாதைகள் எல்லாமே இருந்தது அப்படின்னா நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு சர்க்கரை நோய் இருக்குது, சர்க்கரை நோயோட அளவுகள் வந்து ரத்தத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி நம்மளுக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னா இதுக்கு இயற்கையான முறைகள் என்ன பண்ணலாம்? இப்போது இனிஷியலாக வந்து சுகர் வந்து பார்டர் லைனில் இருக்குது, இப்போ தான் எனக்கு சுகர் ஸ்டார்ட் ஆகி எனக்கு த்ரீ மந்த்ஸ் ஆயிருக்கு, ஃபோர் மந்த்ஸ் ஆயிருக்கு இப்படின்ற ஸ்டேஜில் நான் சொல்லக்கூடிய கஷாயத்தை வந்து காய்ச்சி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா பார்டர் லைனில் இருக்கக்கூடிய சுகர் வந்து நல்லா நார்மல் ஆக ஆரம்பிச்சிடும். கணையம் திருப்பி நல்லா நம்மளுக்கு ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். இந்த கஷாயத்தை வந்து செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆவாரம் செடி இல்லாட்டி ஆவாரம் பூ, ஃபுல் செடி கிடைச்சாலும் சரி இல்லாட்டி ஆவாரம் பூ கிடைச்சாலும் சரி, அது வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவு, கொன்ற மரப்பட்டை ஒரு நூறு கிராம் அளவு, நாவல் கொட்டை, மருதம்பட்டை, கடல் அழிஞ்சில், கோஷ்டம், கோரைக்கிழங்கு, இந்த ஏழு பொருள்களும் நூறு நூறு கிராம் அளவு எடுத்து வச்சு தனியாக இடித்து ஒன்றா ரெண்டாக இடித்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன்லேருந்து பத்து ஸ்பூன் வரைக்கும் ஒருத்தவங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டிங்க அப்படின்னா அதில் வந்து எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். எட்டு டம்ளர் தண்ணியும் நல்லா ஒரு டம்ளர் தண்ணியாக வத்துற வரைக்கும் நல்லா காய்க்கணும். அந்த மூலிகை பொருட்களில் இருக்கக்கூடிய அந்த எசன்ஸ் ஃபுல்லாமே நம்மளுக்கு அந்த எக்ஸ்ட்ராக்ட் ஃபுல்லாமே நம்மளுக்கு அந்த தண்ணிக்குள்ளே இறங்கிரும், நல்லா இறங்கிரும். அப்போது அந்த ஒரு டம்ளர் கஷாயத்தை எடுத்து நம்ம காலையில் ஒருக்க, மதியம் ஒருக்க, நைட் ஒருக்க மூன்று வேளைக்கும் தொடர்ந்து ஒரு ஒன் மந்த் குடிங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறமா உங்களோட பிளட் சுகர் லெவலை வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நார்மலாக இருக்கும். இனிஷியல் ஸ்டேஜில் பார்டர் லைனில் சுகர் இருக்கவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை தாண்டி சில பேர்த்துக்கு சுகர் பார்த்திங்க அப்படின்னா இரநூறு, இரநூத்தி ஐம்பது, சாப்பிட்டதுக்கப்புறம் முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது இருக்குது, எந்த ஒரு மருந்து மாத்திரைகள் எடுத்தும் எனக்கு எந்த சேஞ்சஸும் தெரியல, குறைய மாட்டேங்குது இப்படின்ற பட்சத்தில் இந்த கஷாயத்தையும் ஃபாலோ பண்ணிவிட்டு கூடவே சேர்ந்து என்ன பண்ணுறீங்கன்னா மலை வேப்பிள்ளை இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலைகளை வந்து எடுத்துகிட்டு வந்து நல்லா நிழலில் உர உலர்த்தி நல்லா காய வச்சுக்கோங்க. அந்த காய வச்ச இலைகளை வந்து நல்லா மிக்சியில் போட்டு திரித்து நல்லா நைஸ் பவுடர் ஆக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்ப அந்த பவுடரை வந்து சலிச்சும் எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி காலையில் ஒருக்க, மதியம் ஒருக்க, நைட் ஒருக்க மூன்று வேளைக்கும் தொடர்ந்து ஒன் மந்த் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய சுகர் லெவலை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நார்மல் ஆயிரும். ஒன் மந்த்தில் உங்களுக்கு நார்மல் ஆகலை அப்படின்னாலும் உங்களுக்கு மினிமம் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட்லேருந்து ஹண்ட்ரட் ஃபிஃப்டி யூனிட்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு சுகர் லெவல் குறைஞ்சிரும். இதை ஃபாலோ பண்ணிவிட்டு திரும்ப உங்களுடைய சுகர் லெவலை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும்.
என் பேர் கல்யாணி. நான் வந்து எனக்கு ஒரு மாதமாக சுகர் இருந்தது மேடம். அதனால் நான் வந்து இங்கே டிவியில் பார்த்தேன். அதனால் ஆருஷில் வந்து பார்த்தேன். ஒரு மாதம் இங்கே வந்து சாப்பிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டு நான் சாப்பிட்ட பின்பு நானூற்றி தொண்ணூற்றி மூணு இருந்தது. இப்போ நூற்றி எண்பது ஆயிடுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து நூறு முந்நூற்றி பதினஞ்சு இருந்தது. அப்புறம் நூற்றி முப்பது. இங்கே மருந்து சாப்பிட்டு நூற்றி முப்பது குறைஞ்சிடுச்சு. இங்கே இங்கே வர்றதுக்கு முன்னாடி பிபி பிபி வந்து நூற்றி அறுபது அதிகமாக இருந்தது. இங்கே வந்து பிபி டேப்லெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு நூற்றி முப்பது நார்மல் ஆகிடுச்சு. முதல் உடம்பெல்லாம் ரொம்ப இளைச்சி போயிட்டேன். ஒன்றும் வேலை செய்ய டயர்டாக இருக்கும். இங்கே அவங்க டானிக்லாம் கொடுத்து இப்போ எனக்கு பரவாயில்ல, பழையபடி நல்லா இருக்குது. கண்ணும் கூட பார்வை ரொம்ப இதுவாக இருந்தது. இப்போ பார்வையெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆகிட்டு இப்போ நல்லா நார்மல் ஆகிட்டேன் madam.
Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call seven three zero five seven double four one double four.